brought to you by Vigor, co-sponsored by Sensodyne and vimal by Yali Heli Heli kesari associate sponsor ultra tech cement co-sponsored by saptagiri NPS university 49

ிமாவ அபினந்த கட்டிஹாக்கி எல்லாம் நம்மாலய தமிழ்நாட்டினா ஜன பதிவு அவரை கூட எமர்ஜென்சி சமயத்தில் வீசா கேஸினே அரெஸ்டாகி இப்பத்தொந்து ஜைல்னில் ஹதினெட்டு திங்களுக்கு ஜைலேரு காலத்தில் ஜைலாம் மூலம் ஜன ஆடர் மா இல்லை வரலுக்கு முஞ்சே மல்லேஸ்வரில் சொல்ல துடவ் தொம்பத்திமூறு வர்ஷ அவருக்கல இவாக அவரு மனைக்கி பேட்டி மாந்தி அவரை கூட இவத்தூட எமர்ஜென்சின் நம்ம வே ஃபீல் இட் அந்த ப்ளட்னில் போன்னில் மசல் அவருக்கு அந்த எமர்ஜென்சின் ஒரு வர் ஏதோ ஒன்று ட்ரிக்கர் மாத்தது அவருக்கு

ಭಾರತೀಯ ನಾಗರಿಕನಾಗಿ ತಮ್ಮೆಲ್ಲರೂ ಕೂಡ ನಾವು ಅಭಿನಂದನೆ ತಿಳಿಸ್ತೀವಿ ಕಾರಣ ಹಿಸ್ಟ್ರಿದಲ್ಲಿ ಒಂದು ಮಾತಿದೆ ಲರ್ನ್ ಫ್ರಮ್ ಹಿಸ್ಟ್ರಿ ಟು ಇಟ್ ಅಂತ ಹೇಳ್ತೀವಿ ನಮ್ಮ ಹಿಸ್ಟ್ರಿದಲ್ಲಿ ಕೆಲವು ವಿಷಯ ನಾವು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಲ್ಲ ಕೆಲವು ವಿಷಯದಲ್ಲಿ ನಾವು ಏನು ಮಾಡಿದ್ದೀವಿ ಅದರಲ್ಲಿ ನಾವು ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡು ಸರಿಪಡಿಸಿಲ್ಲ ಆ ಪುನಃ ಅದು ರಿಪೀಟ್ ಆಗ್ತದೆ ಲರ್ನ್ ಫ್ರಮ್ ಹಿಸ್ಟ್ರಿ ಹಿಸ್ಟ್ರಿ ಇಸ್ ಡೂ ಟು ರಿಪೀಟ್ ಇವಾಗ ನಮ್ಮ ದೇಶದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಕಡೆಯಲ್ಲಿ ಕೂಡ ಈ ದಿವಸ இருந்து கன்னியாகுமரி வரை டே ஸ்பெஷலி ட்வெண்ட்டி ஃபிஃப்த் ஜூன் நைன்ட்டீன் செவன்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி நைன் இயர்ஸ் பிஃபோர் அது எல்லா எல்லா கடையில கூட இத்தர செமினார்ஸ் ஆகாது இல்லை சௌடய்யா மெமோரியல் சிட்டிசன்ஸ் ஃபார் சோஷியல் ஜஸ்டிஸ் அவரு துட ரீதியில் நம்ம எல்லாரும் கூட கர்க்கூசி நான் இவத்தை மாதாட் தீவிர வி ஆல் டாப் இன்ஸ்ப் விடி வி நோ திஸ் இஸ் ஓ எமர்ஜென்சி வாஸ் வி நோ திஸ் இஸ் அவு இந்தியா வாஸ் புனா ஆ ட்ர ஒன்று தேஷ நம்ம தேசத்தில் ஆகும் இல்ல எல்லா ஜனருக்கு கூட ஃபண்டமெண்டல் ரைட் செக்யூர் ஆகிர் எல்லா நாகரீக கூட லைஃப் அண்ட் லிபர் யாவாகண்ட்ரெட் பர்சென்ட் கேரண்டி இரவு நம்ம பிராப்பிட்டி இரவு ஏனோ இரவு சர்க்கில் தகளபாரது இது எல்லாம் கூட நான் ஜலா பொலிக்கல் சிஸ்டம் கிரியேட் ஆ டெமோக்கிரசி ஐந்து வருஷக்கொம் நான் ஓட்டு ஆகிவி பவரில் யார் இப்போ அக்கௌண்டபல் கவரனின்ஸ் யாரும் இரவு ಇಲ್ಲಿ ತುಂಬ ನಮ್ಮ ಎಮ್ ಎಲ್ ಎ ಸಾಹಿಬರೆಲ್ಲ ಫ್ರಂಟ್ ರೋನಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ ಪಬ್ಲಿಕ್ ರೆಪ್ರೆಸೆಂಟೇಟಿವ್ಸ್ ಇದ್ದಾರೆ ಅವರೆಲ್ಲರೂ ಕೂಡ ಐದು ವರ್ಷಕ್ಕೊಮ್ಮೆ ನಾವು ಪುನಃ ಬ್ಲಾಂಕ್ ಚೆಕ್ ತರ ಎವ್ರಿ ಫೈವ್ ಇಯರ್ಸ್ ವಿ ಸೈನ್ ಆ್ಯಂಡ್ ಗಿವ್ ಟು ದೆನ್ ನಮ್ಮ ಪರವಾಗಿ ಲೆಜಿಸ್ಲೇಟಿವ್ ಅಸೆಂಬ್ಲಿ ಅವರು ಕಳಿಸ್ತೀವಿ ಮೆಂಬರ್ ಆಫ್ ಪಾರ್ಲಿಮೆಂಟ್ ಆಗಿ ಕಳಿಸ್ತೀವಿ ನಮ್ಮ ಪರವಾಗಿ ಅವರು ನಮ್ಮ ಲಿಬರ್ಟಿ ನಮ್ಮ ಟ್ರಾನ್ಕ್ವಿಲಿಟಿ ನಮ್ಮ ಅವರು ಅವರು ಮೇಲೆ ಲೆಜಿಸ್ಲೇಟಿವ್ ಅಸೆಂಬ್ಲಿ ನಿಲ್ತಾರೆ ಅನ್ನೋ ಒಂದು ನಂಬಿಕೆದಲ್ಲಿ ஸ் எவ் ஃபைவ் இயர்ஸ் இவத்தில நூட் இது இன்னொரு ரீதியில் நெக்ஸ்ட் ஆகும் அர்த்தமாடிக் சோ மை ஜாப் மை ட்யூட்டி இன் திஸ் பிரோகிராம் ஒன்று ஹிஸ்ட்ரினா நான் எமர்ஜென்சி தான் ஹுட்டில் நான் எமர்ஜென்சி நான் நோடில இட் இஸ் ஆல்வ் பை லிசிங் ரீடிங் புக்ஸ் இத்தர மனுஷாவில் நான் திளிகளிக்கொந்த அவகாச லாஸ்ட் மெனி இயர்ஸ் அதனால மாத்திர நான் பசனே நான் மாத்தி இருக்கிறது இல்லை எல்லா ஜன கூட மத்தொன் நான் இமக்கெல்லாம் யன்யவாக கேட்கினேன் சார் ஐசி எமர்ஜென்சி பத்து நைன்ட்டீன் செவன்ட்டி ஃபைரு மாட் த ட்வெண்ட்டி ஃபிஃப்த் ஜூன் Ratri, 2 o'clock, 12 o'clock, 2 o'clock, they decided between the nights of 25th of June and 26th June 1975, the emergency was imposed in our country. So, Indra Gandhi, Amaru, if you look at our history, anybody else? Brought you by Vigar, co-provided by Sensodyne and Vimal, by Yili Heli Kesari. Associate sponsor, Ultra Tech Cement, co-sponsored by Saptagiri NPS University.